வாழைத்தண்டை வச்சு கண்டிப்பாக இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 2 துண்டு வாழைத்தண்டு எடுத்திருக்கேங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி நீளத்தில் இருக்குது, இன்னொன்று 3/4 அடி நீளத்தில் எடுத்திருக்கிறேன். இவ்வளோ தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த பட்டை இதை நாம் நீக்கிடலாம். பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய பட்டையை நான் எடுத்துட்டேன். இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மரத்துலேருந்து வெட்டி எடுத்தது, அதனால் இந்த கணத்தில் தான் இருக்குது. நாம் எடுத்த 2 வாழைத்தண்டுலேயும் பட்டை எல்லாத்தையும் நான் உரித்து எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி உரிச்சிட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைத்தண்டை நம்ம நறுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தடிமனாக கட் பண்ணாமல் கொஞ்சம் மெலிசாவே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா இதில் நார் இருக்கும். இந்த நாரை இப்படி கையில் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே 2 விரல்களை வச்சு இந்த மாதிரி அப்படியே கையில் நம்ம சுற்றிக்கணும். சுற்றி சுற்றி அப்படியே தொடச்சி எடுத்துக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு பீஸாக நம்ம அதில் இருக்கக்கூடிய நார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப நார் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. இப்போ இந்த நம்ம நறுக்கின வாழைத்தண்டை நாம் பொடியாக நறுக்க போகிறோம். ஒரு 2-3 பீஸ் ஒன்றா செட் பண்ணிக்கோங்க. குறுக்கால இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பண்ணதுக்கப்புறமா இப்போ பொடிசாக நறுக்கிக்கலாம். எவ்வளோ பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்குனதுக்கு அப்புறமும் நார் வரும். இதை எப்படி எடுக்கணுன்றதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இதை போடுறதுக்காக நான் நீர் மோர் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஷேக் பண்ணி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிருக்கேன். இந்த தண்டை இதில் போட்டுக்கலாம். நம்ம போடுறதுனால நிறம் மாறாமல் அப்படியே வெள்ளையாக இருக்கும். இல்லைனா நிறம் கண்டிப்பாக உடனே மாறிடும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் நறுக்கி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாழைத்தண்டு எல்லாத்தையுமே நல்லா பொடிசாக நறுக்கிட்டேங்க. இந்த மாதிரி எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கிட்டு இந்த மாதிரி நீர் மோரில் போடும்போது பார்த்திங்கன்னா நிறம் மாறல பாருங்கள், அப்படியே வெள்ளையாக இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய நாரை எடுக்கிறதுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டிக்கு எடுத்திருக்கேன் நான். அதில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சுழட்டி விட்டாலே அதில் இருக்கக்கூடிய நார் எல்லாமே இந்த குச்சியில் சுற்றிக்கும். காட்டுறேன் பாருங்கள். நான் நறுக்கும் போது பார்த்திங்கன்னா நாரே ரொம்ப வரல, இவ்வளவு தான் வந்தது எனக்கு. இப்போ இதில் சுற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம் எவ்வளோ நார் வருதுன்னு சொல்லிட்டு. சில தண்டுகளில் நார் ரொம்ப குறைவாக இருக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நார் வந்திருக்கு. இதில் 1-2 காய் வந்து நம்ம நறுக்கின பீசஸ் இருக்கும். அதை மட்டும் லைட்டாக நம்ம பொறுமையாக அதுலேருந்து பிச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், மீதி எல்லாமே வந்து நார் தான். இதே மாதிரி ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை சுழட்டி எடுத்தோம்னா நார் மொத்தமும் வந்துடும். நான் சுழட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 4 தடவை நான் கிட்டத்தட்ட சுழட்டி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி எனக்கு 4 தடவை நார் வந்துச்சு, நான் எடுத்துட்டேன். இப்போ கடைசியாக ஒரு தடவை நாம் சுழட்டி பார்த்துடலாம். இப்போ கடைசியாக நாம் ஒரு தடவை சுழட்டி பார்த்துடலாம். நார் இருந்தால் வந்துடும், இல்லைன்னா வராது. பாருங்கள், நார் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை, எல்லா நாரையும் எடுத்துட்டோம். சும்மா லைட்டாக தான் இருக்குது. இதை சும்மா ஒரு தடவை இல்லை 2 தடவை நம்ம சுழட்டிட்டு இந்த நீர் மோர்லேருந்து இந்த தண்டை நாம் வடித்து எடுத்துக்கலாம். வாழைத்தண்டை நீர் மோர்லேருந்து வடிகட்டிட்டேங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு லைட்டாக ஒரு அழுத்து மட்டும் அழுத்திடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே இறங்கிடும். இந்த நீர்மோரை வீணாக்காமல் இதில் ஒரு சிட்டிகை மிளகு பொடி, ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டு நாம் குடிச்சிடலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாழைத்தண்டில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் கிட்னியில் கல் சேராமலும் தடுக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதை நாம் வேறு ஒரு பவுலில் அப்படியே வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே மற்ற மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்த மசாலா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நாம் வடித்து வச்ச இந்த வாழைத்தண்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. இதே மாதிரி வாழைத்தண்டை பொடியாக நறுக்கிட்டு கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த ரெசிபிக்கும் பார்த்திங்கன்னா பொடியாக தான் நம்ம நறுக்கி சேர்க்குறோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதுக்கப்புறமா நாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி இவ்வளோதான்ட்டு அளவு இல்லைங்க, கொஞ்சம் தோராயமாக தான் நாம் சேர்க்க போகிறோம். ரொம்ப தண்ணியாக நமக்கு தேவையில்லை, கொஞ்சம் திக்காக தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் கிட்டத்தட்ட 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்தேங்க. இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா நாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம். நாம் இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறதுக்காக பிளேட்டில் வாழை இலை போட்டு வச்சுருக்காங்க. லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். வாழை இலை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட நம்ம மாற்றலாம். இப்போ மிக்ஸ் பண்ண இந்த மிக்ஸை இதில் மாற்றி விட்டுக்கிறேன். மாற்றிட்டு அப்படியே ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணி விட்டுக்கோங்க.
இதை நாம் இப்போ வேக விட்டுக்கலாம். வேக விடுறதுக்காக நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். உள்ளே 2 டம்ளர் அளவுக்கு சமைக்கிற தண்ணி, அதாவது குடிக்கிற தண்ணியை நான் ஊற்றி வச்சுருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டீமர் பிளேட் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த மிக்ஸ் அந்த பிளேட்டை இது உள்ளே வச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. வெந்துருச்சா இல்லையான்னு தெரியறதுக்கு நீங்கள் ஏதாவது குச்சி, அதாவது டூத் பிக்கு இல்லைன்னா கத்தி வச்சு குத்தி பாருங்கள். வெந்துருச்சுன்னா ஒட்டாமல் வரும், வேகலைன்னா ஒட்டி பிடிக்கும். ஒட்டி பிடிச்சதுன்னா எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் வேக விடுங்க. நான் சொன்ன மாதிரி 10 நிமிஷம் வேக விட்டுட்டு செக் பண்ணேங்க. நமக்கு டூத் பிக்கில் குத்தி பார்க்கும்பொழுது ஒட்டி பிடிச்சிது. அதனால் எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் வேக விட்டேன். மொத்தம் நான் 15 நிமிஷம் வேக விட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பிளேட்டை நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விடணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 பெரிய தக்காளியை நான் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை இந்த ஜாரில் மாற்றிக்கலாம். கூடவே இதில் சேர்க்கறதுக்காக 5-6 முந்திரி பருப்பு இதை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸே போதுங்க, நம்ம தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியை இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தக்காளியில் இருந்த ஈரப்பதத்தில் தாங்க அரைச்சி எடுத்தேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம வாழை இலை போட்டிருக்கிறோம், அதனால் நம்ம பிளேட்டில் கவுத்து விட்டு நம்ம எடுத்துக்கலாம். கவுத்துட்டு இப்படி லைட்டாக தட்டினாலே போதுங்க. இலை இருக்கிறதுனால ரொம்ப சுலபமாகவே வந்துடும். பாருங்கள், வாழை இலையை நான் 2 பீஸாக போட்டிருந்தேன். அதை இதிலேருந்து எடுத்துடலாம். அதிலிருந்த வாழை இலையை எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நாம் வேக வச்ச வாழைத்தண்டை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், நல்லாவே கட்டாகி வந்திருக்கு. நல்லா வெந்தால் தான் நமக்கு கட் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேன் இப்போ நல்லா ஹீட் ஆகிருக்கு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் பேனில் சுழட்டி விட்டுக்கலாம், ஃபுல்லாக பரவுற மாதிரி. இப்போ நம்ம கட் பண்ண பீசஸை இதில் போட்டுக்கலாம். நம்ம ஷாலோ ஃப்ரை தாங்க பண்ண போகிறோம். இதே நீங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதா இருந்தால் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் அரிசி மாவு சேர்க்கலை. இல்லை இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுறது பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே கூட சமைச்சிக்கலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இதில் எவ்வளோ பீசஸ் போட முடியுமோ அவ்வளோ பீசஸ் நான் போட்டுக்கிறேன். இது மாதிரி செஞ்சுட்டு சமைக்கும் பொழுது டேஸ்ட் அருமையாக இருக்கும். 10 செகண்ட் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பரட்டி விடலாம்.
இப்போ 10 செகண்ட் ஆயிடுச்சுங்க. எல்லா பீசஸையும் ஒன்று ஒன்றா பரட்டி விட்டுக்கலாம். லேசாக நிறம் மாறி வந்தால் போதும். எல்லா பீஸுமே பாருங்கள் நான் பரட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி நிறம் மாறி வரணும். மறுபடியும் நான் ஒரு தரம் பரட்டின்னு இருக்கிறேங்க. ஏன்னா நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரே சைடு விட்டோம்னா அப்படியே கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். மறுபடியும் இந்த சைடு பரட்டி விட்டுட்டு ரெண்டு சைடும் லேசான ஒரு கோல்டன் கலர் வந்த உடனே நாம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை இப்போ மிதமான தீயில வச்சுக்கோங்க. நல்லா சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சுட்டு பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டான கோல்டன் கலர் வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நான் கொஞ்சம் 2-3 பீஸாகவே எடுக்கிறேன். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுங்க. மொத்த பீஸையும் பொரிக்கிறதுக்கு நமக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயே போதுங்க. இந்த மாதிரி பொரிக்கும் பொழுது நமக்கு எண்ணெய் அதிகமாக செலவாகாது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லா பீஸையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிறது எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு காட்டுறேன். கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துட்டேங்க. இது பொரிச்சிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பொரிச்சது போக மீதம் பாருங்கள் கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது. இது அப்படியே நம்ம கிரேவி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு சீரகம் பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பொடிசாக சாப் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் பல்ஸில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா பொடியாக சாப் பண்ண அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குனிங்கன்னா ரொம்ப குயிக்காக வதங்கிடும். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இப்போ சேர்த்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த தக்காளி முந்திரி பருப்பு அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வு நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். தக்காளி நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நம்ம அப்படியே எண்ணெயில் வதக்குற மாதிரி இருக்கும் வெங்காயத்தோடு சேர்த்து. தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்குனாங்க. பாருங்கள், அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த மாதிரி தான் தெளிஞ்சு வரணும். இப்போ ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதாவது கோரியண்டர் பவுடர், அதையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஈக்குவலாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். உப்பு காரம்லாம் உங்கள் விருப்பம் தாங்க, நீங்கள் கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஸ்டவ்வு நான் இன்னும் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்ததுக்கு அப்புறமா நான் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது. நான் உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் இப்போ சேர்த்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் பொழுது நாம் பொரித்து வச்ச இந்த பீசஸ், அதாவது ஷாலோ ஃப்ரை பண்ணி தான் நாம் பொண்ணி வச்சோம், அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். அப்படியே கொட்டாமல் கொஞ்சம் எடுத்து போட்டால் தான் நமக்கு பரவலாக இருக்கும். அதனால தான் நான் எடுத்து போடுறேன். பீசஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக ஒரு தரம் கலந்து விடுங்க. அதில் முழுகிற அளவுக்கு முங்கி இருக்கணும், அதுக்காக தான். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் மூடி போட்டு விட்டுடலாம். அந்த பொரிச்ச பீஸில் உப்பு காரம் எல்லாம் நல்லா ஏறணும். ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிறோம். இந்த கிரேவி நல்லா உள்ளே இறங்கி டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். மூடி போட்டு விட்டு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள், சூப்பராக கிரேவி தயாராகிருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அடிக்கடி நம்ம கலரக்கூடாது, கலந்தோம்னா உடஞ்சிரும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நான் தூவி விட்டுக்கிறேன். தூவிட்டு அப்படியே பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இந்த கிரேவியை நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளவு அருமையாக இருக்கும். நிறைய பேர் வாழைத்தண்டை வச்சு பொரியல், கூட்டுன்னு செய்வாங்க, இல்லைன்னா சாம்பாரில் போட்டு சமைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வாழைத்தண்டை போட்டிருக்கோன்றது அந்த பீஸில் சாப்பிடும்போது கூட தெரியாதுங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பொடிசாக நறுக்கி போட்டு வச்சுருக்குறோம். அவ்வளவுதாங்க, அருமையான வாழைத்தண்டை வச்சு நம்ம கிரேவி தயார் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டை வச்சு அருமையான ரெசிபி நாம் தயார் பண்ணிட்டோம். இதுக்கு பேர் என்னன்னு கேட்பீங்க. நீங்கள் வாழைத்தண்டு கறின்னு வச்சுக்கலாம், இல்லைனா வாழைத்தண்டு கோஃப்தா கறின்னு வச்சுக்கலாம். எப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாங்க. இல்லை வாழைத்தண்டு பன்னீர் கிரேவின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா நம்ம அது மாதிரி தான் வேக வச்சு கட் பண்ணி ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்துருக்கோம். ஃப்ரை பண்ண பீஸை நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேங்க. அதில் வாழைத்தண்டு சேர்த்ததுக்கான அடையாளமே தெரியல. அந்தளவுக்கு சாஃப்டாக வெந்திருந்தது. மேலே நல்லா முறுமுறுப்பாக உள்ளே சாஃப்டாக இருந்தது. நான் ப்ளைன் பீஸ் ஒன்று சாப்பிட்டதுனால தான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. வாழைத்தண்டை வச்சு எப்போவுமே கூட்டு, பொரியல், இல்லைனா சாம்பாரில் சேர்க்குறது இந்த மாதிரி செய்வோங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். சாதத்தில் சேர்த்தும் சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களே பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதிலிருந்து நான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அப்படியே ஸ்பூன் வைக்கும் பொழுதே நமக்கு சாஃப்டாக இறங்குது. அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குது. கிரேவியோடு நான் எடுக்கிறேன்.
உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வாழைத்தண்டை வச்சு வேக வச்சு கடலை மாவு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் அப்படியே ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதா இருந்தால் அதில் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு பொரிச்சா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நான் கிரேவி செய்கிறதுனால அரிசி மாவு சேர்க்கலை. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கிரேவிலையும் உப்பு காரம் கரெக்டாக இருக்குதுங்க. ஓவராலாக சொல்லணும்னா பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.